இந்த பக்கம் லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராகு உபஜயஸ்தானங்களான பத்தாம் இடம் பதினொன்னாம் இடத்தில் உங்களுக்கு மேலும் மேலும் நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் விரிவாக்கத்தையும் குறிப்பா தொழில் மற்றும் லாபத்தில் ஏற்படுத்தித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஏழரை சனியில் அடி வாங்கியே எனது அஸ்திவாரம் ஆடிவிட்டது, உடைந்து விட்டது, சிதைந்து சின்ன பின்னமாக மாறிவிட்டது அப்படின்னெல்லாம் உள்ளுக்குள்ளாரையே நிறைய புழுக்கங்களையும் சோகங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் வெளியில சொல்லி கொள்ள முடியாத அந்த குமரல்களையும் அடைத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல உயரத்தை உச்சத்தை அடைய முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வருடம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திங்கட்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். வருடத்தின் தொடக்கத்தில் மார்ச் மாதத்துக்கு முன்பு முடிந்தால் ஒரு தடவை திருநள்ளாறு சென்று ஒரு சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் செய்வது உங்களுக்கு இன்னும் நல்ல வெற்றி வாய்ப்பை பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இப்போ கோச்சார கிரகங்களில் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் இதுதான் மேக்சிமம். இதில் எந்த விதமான சேஞ்சும் கிடையாது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.